RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 21வது இடத்தை பெறுவது உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசிக்கும், 2, 3, 4ஆம் பாதங்கள் மகர ராசிக்கும் சொந்தமானது. இது ஒரு பெண் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதமானது உடல் உறுப்பில் தொடை, தொடை எலும்பு போன்றவற்றையும், 2, 3, 4ஆம் பாதங்கள் தோல், முட்டிகள் போன்றவற்றையும் ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும்போது பே, போ, ஐ, ஜி இந்த எழுத்துகளும், தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது ஓ, ஓ, ஔ இந்த எழுத்துகளில் பெயரானது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைக்கும்போது உத்திராடம் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் இந்த தனுசு மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் என்பதால் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்படவே மாட்டார்கள். பேச்சில் பதிலடி தர தயங்கவும் மாட்டார்கள். சமூக நலனுக்காக பாடுபடும் குணமுடையவர்களாக இருப்பதால் விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதில் பாடுபடுவார்கள். நல்ல அறிவாளியாகவும் கோபித்தும் கொஞ்சியும் தனது காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மன தைரியமும் வைராக்கியமும் உடையவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். எப்பொழுதும் நண்பர்களின் கூட்டத்துக்கு நடுவிலேயே இருப்பார்கள். செய்த நன்றிகளையும் மறக்க மாட்டார்கள். கண்ணால் கண்ட உண்மைகளை மறக்காமல் பேசுவார்கள். பிறர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊரோரத்தில் கலனையும் என்பதற்கேற்ப நிலம் பூமிகளை வாங்கி சேர்ப்பார்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வயோதிக வயதிலும் இளமை ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் இவர்களுக்கு தான தர்மங்கள் செய்து அனைவருக்கும் நல்லவராய் நடந்து கொள்வார்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை உள்ளவர்கள். அழகாகவும் இருப்பார்கள். நல்ல வாழ்க்கை துணையும் இவர்களுக்கு அமையும். உற்றார் உறவினர்களாலும் நல்ல பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு 22 வயது முதல் 26 வயது வரை ஒரு சில தடுமாற்றமும் குழப்பமும் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் 40 வயதுக்கு மேல் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக அதிரடி முன்னேற்றம் உண்டாகும். சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் சுபாவமும் இளமையிலேயே இவர்களுக்கு இருக்கும். அகங்காரம் அதிகமாக இருப்பதால் சில நேரங்களில் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் இவர்களுக்கு. இவர்களுடைய தவறுகளை சாமர்த்தியமாக மறைத்து விடுவார்கள். ஒரே நேரத்தில் பலவிதமாக யோசிப்பதால் மதில் மேல் பூனை போல மனது இவர்களுக்கு அலைப்பாயும். குடும்ப தேவைகளை தடையின்றி பூர்த்தி செய்வார்கள். அனைவரும் மெச்சும்படி வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல கலைகளையும் கற்று தேர்ந்திருப்பார்கள். இவர்கள் சமூக நலப்பற்றுடையவர்கள். மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, சீன வைத்தியம் இது போன்ற துறைகளில் கண்டிப்பாக சாதிப்பார்கள். பூமியை ஆதாரமாக கொண்ட தொழில், மந்திரதந்திரம், நாடகத்துறை, நடிப்பு, திரைப்பட தயாரிப்பு போன்றவற்றிலும் பிரகாசிப்பார்கள். நீச்சல் போட்டிகளிலும் பிரகாசிப்பார்கள். இராணுவத்தில் படைத்தலைமை வகிப்பார்கள். பலருக்கும் பயிற்சியும் அளிப்பார்கள். எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர்களாகவும் கோயில் மற்றும் தேவ ஆலயங்கள், அதாவது கோயில் மற்றும் தேவ ஆலயங்கள், தர்கா போன்றவற்றிலும் சமூக சேவை செய்வார்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நீதிமன்றங்களில் திறமையாக வாதாடும் வக்கீல்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்பொழுதும் பஞ்சம் இருக்காது. நாட்டில் எங்கு தவறு நேர்ந்தாலும் அதை தயங்காமல் தட்டி கேட்கும் குணம் கொண்டவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதாவது இவர்களுக்கு வரும் நோய் என்று பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக கண் சார்ந்த நோய்கள், பல் சார்ந்த நோய்கள், முதுகுத்தண்டில் பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள் ஏற்படும். தோல் நோய், தொழு நோய், பால்வினை நோய்கள், இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவினை உண்டாக்கும். இதை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இதற்கடுத்து இவர்களுக்கு வரும் திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது உத்திராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை வரும். இதன் மொத்த காலகட்டங்கள் 6 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த திசை காலங்களில் சூரியன் பலம் பெற்றிருந்தால் தந்தைக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்திலும் மேன்மைகள் உண்டாகும். சூரியன் பலம் இழந்திருந்தால் தந்தைக்கு தோஷமும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குழந்தைகளுக்கும் உண்டாகும். இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் சந்திர திசை 10 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டத்தில் சந்திரன் பலம் பெற்றிருந்தால் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் சுபிட்சங்கள் ஏற்படும். பலம் இழந்திருந்தால் ஜல தொடர்புடைய பாதிப்புகள் கண்டிப்பாக இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இதற்கடுத்து மூன்றாவதாக வரும் செவ்வாய் திசை 7 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலங்களிலும் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை நடக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் ஏற்படும். நான்காவதாக வரும் ராகு திசை மொத்தம் 18 வருட காலங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் பல வகையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். ஐந்தாவதாக வரும் குரு திசையும் ஆறாவதாக வரும் சனி திசையும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில் சிறப்புகளை கொடுக்கும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட விருட்சம் என்று பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள பலாமரம். இந்த மரம் உள்ள ஸ்தலங்களை வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை பெற முடியும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தை ஆகஸ்ட் மாதம் இரவு 11 மணி அளவில் வானத்தில் பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கும்போது அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரத்தில் நிச்சயதார்த்தம் செய்யலாம், திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், குழந்தைக்கு பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், பள்ளியில் சேர்ப்பது போன்றவற்றை செய்யலாம். புதுமனை புகுவது, வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கியில் கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, இது போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திரம் வரும் நாளில் கண்டிப்பாக செய்யலாம். மிக சிறப்பாக வரும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது சென்னைக்கு மேற்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் தர்சமவர்த்தினி அருள்வாளிக்கும் திருக்கோயிலுக்கு போய் வருவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இதற்கடுத்து சேலத்துக்கு கிழக்கே 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பேலூர் தான் தோன்றீஸ்வரர் அறம் வளர்த்த அம்மையுடன் காட்சி தரும் ஸ்தலத்துக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதற்கடுத்து மன்னார்குடிக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பூவனூர் வல்லபநாதர் கற்பகவல்லி ராஜ்ய ராஜேஸ்வரியுடன் காட்சி தரும் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வந்தால் கண்டிப்பாக பலவித நன்மைகள் நடக்கும். இதற்கடுத்து காட்பாடிக்கு தென்கிழக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காங்கேயநல்லூர் காங்கேயீஸ்வரர் பாலகுஜாம்பிகை அருள்வாளிக்கும் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து மதுரைக்கு கிழக்கே 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பூவனம் பூவனநாதர் சவுந்தரநாயகியோடு அருள்பாலிக்கும் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது நல்லது. இதற்கடுத்து கும்பகோணத்துக்கு வடமேற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருஇன்னம்பூர் நாதேஸ்வரர் அன்னை குந்தலாம்பிகை உள்ள ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெகு சிறப்பு. இதற்கடுத்து திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கடிக்குளம் கற்பகநாதர் அன்னை சவுந்தரநாயகி காட்சி தரும் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் வெகு சிறப்பு. இதற்கடுத்து சிவகங்கையிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கோஷ்டியூர் வைணவ ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவதும் நல்லது. இதற்கடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் யார் 3 முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் கண்டிப்பாக நிலைக்கும். ஆக இந்த மந்திரத்தை முடிந்தவரை அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் 3 முறை இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்லி வரும்போது சிறப்பாக இருக்கும். மறக்காமல் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். இதற்கடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் மீறி திருமணம் செய்து வைக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிலைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.